தனுஸ்ரீ அவர்கள் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய நம் மாணவியை வருக வருக என வரவேற்கின்றோம். இவர் தமிழகம் தழுவிய பல்வேறு தலைப்புகளிலே பள்ளி அளவிலே கலந்து கொண்டு பேசி வருபவர். தனித்தலைப்பிலும் தலைவர்கள் உள்ளடக்கிய தலைப்பிலும் பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர். பள்ளியினுடைய வாயிலாக அயல் நாடுகளுக்கெல்லாம் சென்று தனது தனி திறமையை நிரூபித்துள்ளார். தமிழகத்தின் கல்வித்துறை அமைச்சர் அவரை பாராட்டி பரிசுகளும் பட்டங்களும் வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எந்த நிகழ்வு எங்கு நடந்தாலும் அழைப்பு வந்தால் குறித்த நேரத்தில் கலந்து கொள்கின்ற ஒரு ஆற்றல் கொண்ட மாணவி. அந்த வகையிலே அண்மையிலே கூட அவர் பள்ளி அளவிலே கல்வியை பற்றி பேசி சிறப்பு பெற்றிருக்கிறார். இப்பொழுது இங்கே வள்ளலார் பற்றிய கருத்தினை நம்மளிடையே வழங்குவார் என்பது அன்பு கூர்ந்து தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிறந்து சிறந்த மொழிகளிலேயே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி, மேலும் சத்திய ஞான சபை மற்றும் அன்னதான அறக்கட்டளை இணைந்து நடத்தும் பதினான்காம் ஆண்டு தைப்பூச பெருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் பெரும் பெருமதிப்பிற்குரிய மருத்துவ மாமணிகள், மேலும் எண்ணத்தின் வரிகளுக்கு கை வண்ணத்தின் மூலம் காகிதத்தில் வடிவமைத்து யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற என வாழ்ந்து கொண்டிருக்கும் பெருமதிப்பிற்குரிய கோவைமணி ஐயா அவர்களுக்கும், மேலும் ஏனைய அறிவு சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்து உரிமைக்காரர்களின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வரிகளுக்கு வித்திட்ட மாமனிதர் நம் வள்ளலார் ஐயா அவர்களை பற்றி பேச எனக்கு கிடைத்ததை வாய்ப்பாக எண்ணாமல் ஒரு வரமாக எண்ணி என் உரையை துவங்குகின்றேன். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் ஜோதியாய் திகழ்ந்து நம் அனைவரின் மனதிலும் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார் நம் வள்ளலார் வள்ளலார் ஐயா அவர்கள். ஆம், பத்தொன்பதாம் நூற்றாண்டு இந்தியாவில் பல சமயவாதிகள் தோன்றி இந்தியர்களை வேத மதத்திற்கு திரும்பச் சொன்ன காலம். அதே காலகட்டத்தில் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்று மதத்திற்கும் சாதிகளுக்கும் சாட்டையடி கொடுக்க ஒரு சமத்துவவாதி தென்னிந்தியாவிலே தோன்றினார். அவர் இங்கு மூடியிருந்த பல சமய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் சாட்டையடி கொடுக்கும் விதமாய் பிறந்தார். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் என சொல்லி முன்னேற்ற கழகங்களுக்கு முகவுரை எழுதிய முற்போக்கு சிந்தனையாளர் அவர்.
புரட்சி துறவி என பெரியாரால் போற்றப்பட்டவர், புதுநெறி கண்ட புலவர் என பாரதியால் கொண்டாடப்பட்டவர், உன்னத மனிதர் என்று திகம்பர சுவாமிகளால் அழைக்கப்பட்டவர் நம் வள்ளலார் ஐயா அவர்கள். இந்திய மொழிகளின் தந்தை தமிழ் என சொன்ன தமிழ் மாமணி நம் வள்ளலார் ஐயா அவர்கள்தான். கைவீசி நடந்தால் காற்றுக்கும் வலிக்கும் என கை கட்டி நடந்த கருணை உள்ள காவியம் அவர். இரண்டு நூற்றாண்டுகள் கடந்த பின்பும் இன்னும் பேசு பொருளாய் இருக்கின்றார் நம் வள்ளலார் ஐயா அவர்கள். சங்க தமிழ் பொங்கி வர, சந்த நடை கொஞ்சி வர, சன்மார்க்கம் சொல்ல வந்த வள்ளலார். அவர் சங்கம் வைத்து சாலையுடன் சபை வைத்து சாதனைகள் பல படைத்த வள்ளலார். நாட்டில் உள்ள சாதி கோயில் அனைத்தையுமே ஜோதி கோயில் ஆக்கிடவே பிறந்தார் அல்லவா நம் வள்ளலார். மற்ற துறவிகள் எல்லாம் காவியில் இருக்க நீங்கள் மட்டும் வெள்ளுடையை அணிவது ஏன் என்ற கேள்வி வள்ளலார் முன் வைக்கப்பட்டது. ஏன் எனக்கும் அக்கேள்வி எழுந்தது. அதற்கு வள்ளலாரின் பதில் யாது தெரியுமா என் அன்பு தோழமைகளே? நானோ கருணை எனும் கருவி கொண்டு ஆசைகளை வென்று விட்டேன், அதனால் வெற்றியின் நிறமான வெள்ளுடையை அணிகிறேன் என்றார் நம் தனிப்பெரும் ஜோதி ஐயா அவர்கள். வள்ளலாருக்கு சாயம் பூச நினைப்பவர்களே, உங்கள் எண்ணம் சாத்தியப்படாது. ஏனென்றால் அதன் காரணம் உங்கள் கையில் இருப்பது நிறமல்ல, அது கரை. வள்ளலார் அணிந்திருப்பதோ வெள்ளுடை அல்ல, அது வெற்றியின் அடையாளம். வள்ளலார் மறைந்து ஐந்தாண்டுகளில் பெரியார் பிறக்கிறார், எட்டாண்டுகளில் பாரதி பிறக்கிறார். இவர்கள் இருவருக்குள்ளுமே வள்ளலாரின் தாக்கம் இருக்கிறது. பாரதி கண்ட அக்னி குன்றும் பெரியார் ஏந்திய பகுத்தறிவு தீப்பந்தமும் நம் தனிப்பெரும் ஜோதி வள்ளலார் ஐயா அவர்களினால் ஏற்றப்பட்டது என்பது வரலாறு நமக்கு அறிவுறுத்தும் உண்மை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என சீத்தலை சாத்தானாரால் புகழ்ந்து பாடப்பட்ட ஆபுத்திரன், மணிமேகலை மற்றும் பசி தீ பசி தீர்த்த பன்னன் போன்றோர் இயற்றிய பசி தீர்க்கும் பணியானது அவரவர் காலகட்டத்தோடு நின்றுவிட்டது. ஆனால் வீடுதோறிருந்தும் பசியராது அயர்தம்மை கண்டு பசி என்னும் நெருப்பை அணைக்க நம் வள்ளலார் வடலூரிலே இயற்றிய நெருப்பானது இன்று வரை எரிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என அண்ணா சொன்னதும், கர்ம வீரர் மதிய உணவாய் எறிந்ததும், புரட்சி தலைவருக்கு சத்துணவாய் தெரிந்ததும், இன்றைய முதல்வருக்கு காலை உணவாய் காட்சியளித்ததும் பசித்தோர் முகத்தை பார்த்திராதே எனும் வள்ளலாரின் வரிகள் தானே. எது சைவம் எது அசைவம்? சாலையில் விழுந்து கிடக்கும் ஆட்டுக்குட்டியை பார்த்து கண்களில் நீரூறினால் அது சைவம், அதே வாயில் நீரூறினால் அது அசைவம் என்கிறார் வாரியார். துன்புற்ற உயிர்களை கண்டபோதெல்லாம் கண்களில் நீர் வழிந்த ஆன்மநேயவாதி நம் வள்ளலார் ஐயா அவர்கள். ஆம், பகுத்தறிவின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார், சமூக சீர்திருத்தத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார். என் அன்பு தோழமைகளே, இத்தகைய பெருமைக்குரிய அருட்பெரும் ஜோதியின் வழியே நம் பொதட்டூர் பேட்டையில் நடந்து கொண்டிருக்கும் சத்தியஞான சபை மற்றும் அன்னதான அறக்கட்டளை இணைந்து நடத்தும் இந்த நட்பணியினை போற்றி வணங்கி மகிழ்- மகிழ்கிறேன். முயற்சி என்ற விதையை விதைத்துக் கொண்டே இருப்போம். முளைத்தால் மரமாவோம், இல்லை என்றால் மண்ணிற்கு உரமாவோம். நன்றி, வணக்கம்.
அரக்கோணத்திலிருந்து வருகை தந்திருக்கிற தனுஸ்ரீ மிக அழகாக நம்மிடையே பேசினார். அவருக்கு கரகோஷம் போடுவோம். அனைவரும் கைத்தட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சத்தமா போட்டு போடுங்க. அந்த குழந்தைக்கு நம்ம ஆதரவு கொடுக்குறோம். வெளிநாட்டுலாம் பேசியிருக்கீங்க, சும்மா இல்லை. அந்த குழந்தை.